இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Kaliyamma, நீ முதல்ல கிளம்புமா. ஓட்டு கேட்க வந்த நாதக வேட்பாளர். மீனவ மக்கள் செய்த காரியம். அதிரும் மயிலாடுதுறை மாவட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ளது கீழ மூவக்கரை மீனவர் கிராமம். இந்த கிராமத்தில் சுமார் 800க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. 2000க்கும் மேற்பட்ட வாக்காளர்களை கொண்ட இந்த கிராமத்தில் அடிப்படை வசதிகள் எதுவும் கிடைக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த பகுதியில் ரேஷன் கடை, சமுதாய கூடம், மீன் ஏலக்கூடம், மீன் வலை பின்னும் கூடம் உள்ளிட்ட எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இங்கு கிடைக்கவில்லை என கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த கடற்கரை பகுதியில் தூண்டில் வளைவு வேண்டி கடந்த 20 வருடங்களாக கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஆனால் எந்த அரசும் இந்த மக்களின் கோரிக்கையை ஏற்று அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த இந்த கிராம மக்கள் நமக்கு அடிப்படை வசதிகளை செய்து தரும் வரை நாம் ஓட்டு போடக்கூடாது என திட்டமிட்டுள்ளனர். இதற்காக கிராம தலைவர் மற்றும் நிர்வாகிகள் மூலமாக ஊரை ஒன்று கூட்டி கூட்டம் நடத்தியுள்ளனர். அப்போது கிராமத்திற்கு அடிப்படை வசதிகள் வேண்டி தேர்தலை புறக்கணிக்கலாம் என்றும் போராட்டம் நடத்தலாம் எனவும் ஒருமனதாக முடிவெடுத்துள்ளனர். அதன்படி முதற்கட்டமாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக போஸ்டர் அடித்து சுற்றுவட்டார கிராமங்களில் ஒட்டியுள்ளனர். அதன் பிறகு இந்த பகுதிக்கு வாக்கு சேகரிக்க வரும் வாகனங்களை பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து திருப்பி அனுப்பியுள்ளனர். இதில் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என எந்தவித பாகுபாடுமின்றி அனைத்து கட்சி வேட்பாளர்களையும் திருப்பி அனுப்பியுள்ளனர். இதனையடுத்து மீனவ கிராமத்தைச் சேர்ந்த பெண்கள் உள்ளிட்ட அனைவரும் கடலில் இறங்கி கையில் கருப்பு கொடியுடன் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சீர்காழி அருகே உள்ள மீனவ கிராமத்தில் போராட்டம் நடத்தப்பட்டு வரும் செய்தி அறிந்து சீர்காழி வட்டாட்சியர் இளங்கோவன் கீழமூவக்கரை கிராமத்திற்கு நேரில் சென்றுள்ளார். அப்போது அங்கு போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார். ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றுள்ளது. பின்னர் இது குறித்து சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் எம் பன்னீர்செல்வத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. தகவலின் பேரில் சட்டமன்ற உறுப்பினர் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளார். அப்போது அங்கிருந்த மீனவ மக்கள் அவரை இங்கு வரக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியில் உறைந்த சட்டமன்ற உறுப்பினர் மீண்டும் அவர்களிடம் சென்று பேச்சுவார்த்தை நடத்த முயன்றுள்ளார். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவ மக்கள் அரசியல்வாதிகளுக்கு இங்கு வேலை இல்லை, திரும்பி போ, திரும்பி போ என முழக்கமிட்டுள்ளனர். பின்னர் அங்கு சிறிது நேரம் நின்றுவிட்டு திரும்பியுள்ளார். இதனையடுத்து அவருடன் வந்த திமுக நிர்வாகிகள் சிலர் பொதுமக்களிடம் சென்று பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். ஆனால் அவர்களையும் திரும்பி போ, திரும்பி போ என முழக்கமிட்டுள்ளனர். இது தொடர்பாக அந்த கிராம மக்களிடம் கேட்டபோது எங்கள் பகுதிக்கு நாங்கள் கேட்கும் அடிப்படை வசதிகளை செய்து தந்தால் மட்டுமே நாங்கள் இந்த தேர்தலில் வாக்கு செலுத்துவோம் எனவும், இது தொடர்பாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பேச்சுவார்த்தைக்கு வந்தால் மட்டுமே போராட்டத்தை கைவிடுவோம் எனவும் கூறியுள்ளனர். இதற்கிடையில் இது குறித்து தகவல் அறிந்த நாம் தமிழர் கட்சியின் மயிலாடுதுறை வேட்பாளர் காளியம்மாள் போராட்டக்காரர்களை சந்திக்க சென்றுள்ளார். அங்கு சென்றவர், நானும் மீனவ குலத்தில் பிறந்தவள் தான், எனக்கு உங்களின் நியாயம் தெரிகிறது என கூறி பேச ஆரம்பித்தவர், எனக்கு வாக்களித்தால் நான் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு கொடுப்பேன் என கூறியிருக்கிறார். உடனே உஷாரான கிராம மக்கள், நீ மீனவ பெண்ணா இருக்கலாமா, இங்க எந்த கட்சியும் நாங்க நம்பல, இனி நம்ப போறதும் இல்ல, நீ கிளம்பு கிளம்பு என அவரையும் காட்டமாக பேசி திருப்பி அனுப்பியுள்ளனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.